அனைவருக்கும் வணக்கம். கம்பு ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து நைட்டே வந்து கம்பெல்லாம் ஊற வச்சிட்டேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க நைட்டு. அப்புறம் வந்து அதை நல்லா காலையில் எடுத்து அதை நல்லா அலசிட்டு அப்புறம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அப்புறம் அதில் அரைக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா மிளகா ஒரு உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகா அதிலே போட்டு அரைச்சிக்கோங்க. சில பேர் பொடியாக கட் பண்ணி போடுவாங்க. நான் வந்து சரி அது வாயில் கடிப்படக்கூடாதே பாப்பா அதை போ எடுத்து போட்டுருவான்னு சொல்லிட்டு காரத்துக்கு கொஞ்சமாக வந்து அதில் அதிலே போட்டு நான் அரைச்சிருவேன் மிளகாவை. அப்புறம் அதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் அதிலே கம்பு அரைக்கும் பொழுது அதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வந்து அதிலே போட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு நம்ம அதிலே அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம பொடி பொடியாக தேங்காய் கட் பண்ணி வச்சுக்கலாம். பல்லு பல்லாவும் போடலாம் தேங்காய், இல்லைன்னா நம்ம வந்து அதை நல்லா திருவியும் போட்டுக்கலாம். நான் வந்து மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி அந்த மாவுலே போட்டுருவேன். அப்புறம் வந்து அதில் கருவேப்பிலை, அப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அது எல்லாத்தையும் போட்டு உப்பு பத் பா பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா அப்புறம் திருப்பி கொஞ்சம் தூள் உப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தேங்காய் இது எல்லாத்தையும் நல்லா போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் போடுங்க. நான் கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் கருவேப்பிலை மட்டும் போட்டேன். அப்புறம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிட்டு அப்புறம் நல்லா கல் காஞ்சோன்னே இது கொஞ்சம் மெதுவாக அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு வேக வைக்கணும். ஏன்னா ரொம்ப வேக வச்சோம்னா தீஞ்சு போயிடும். அப்போ தான் நல்லா அந்த கம்பு வந்து நல்லா வேகணும். நான் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக வச்சு நல்லா கொஞ்சம் நான் வந்து எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிக்குவேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு, அது ரொம்ப அதிகமாக ஊற்றாதீங்க. ஓரளவுக்கு எண்ணெய் நல்லா சுற்றி சுற்றி ஊற்றி விட்டு நல்லா இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். மெதுவாக அடுப்பை வச்சுக்கோங்க. அப்புறம் நல்லா சுற்றியில் வெந்துடும். இதுக்கு சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி கூட வச்சுக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை இந்த மாதிரி தேங்காய் சட்னியும் அரைப்பேன். சில சமயத்தில் வந்து நாட்டு சக்கரை தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.